என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்ம வினைகளால் ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே ஆக வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதையும் நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக கையாளலாம். முதலில் நீ உன்னுடைய பொறாமையை வென்றிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் பலப்பட்டு விட்டால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? கேடு செய்த அவர்களுக்கு நன்மை நிகழ்கின்றது என்று பொறாமைப்படுகின்றாய். அவர்களுக்கு அவர்களுக்கான கர்ம வினைகளின் பலனால் அவை அனைத்தும் அவர்களுக்கு கிட்டியது. அவர்களைப் போன்ற அதிகாரம், செல்வம், செல்வாக்கு என அனைத்தும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எண்ணுவதால் தான் உனக்கு பொறாமை புத்தி வருகின்றது. உனக்கானது என்றும் உன்னை தேடி வரும். நல்லதை நீ தவற விடுகின்றாய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள் என் கண்மணி, எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது. அவரவர்களின் கர்ம வினைகளின்படி அவை அனைத்தும் மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. உலகத்தில் நிறைய பேர் உன்னை விட அதிகமான துன்பத்தை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள், உனக்கும் நலன் கிட்டும். நீயும் பாக்கியசாலிதான், நலம் பெறுவாய். நலம் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று முடிவெடுத்துவிடு. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை தேடி வந்து சேரும் என் கண்மணி. நீ இழந்தது உனக்கான நல்லது அல்ல என்பதை காலம் உனக்கு நிச்சயமாக உணர்த்தும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். என்னுடைய பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை நீ. நீ செல்லும் பாதை விடியலுக்கான பாதை. அந்த பாதை இருள் சூழ்ந்துதான் இருக்கும். பயங்களும் தயக்கங்களும் உன்னுடைய வாழ்வில் உனக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் உனக்கென்ற பாதையில் உன்னால் மட்டுமே செல்ல முடியும். ஆனால் அந்த இருளில் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா என்றுமே துணை வருவேன் என் குழந்தையே. இருள் என்பதால் உன்னுடைய அப்பா உன் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை என்றும் மறவாதே. நான் நினைத்தால் எதையும் உனக்கு சாதகமாக மாற்றுவேன். உன்னுடைய பாரங்களை இறக்கி வைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் ஒரு நெகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்கவே காத்து கொண்டிருக்கின்றேன். மகிழ்ச்சியாகவே பெற்றுக்கொள். இன்று எனதிந்த ஆசிகளை நீ கேட்கவிருந்தால் இறுதி வரை கேள். ஒன்றல்ல இரண்டல்ல, பல நெகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும். இதுவரை உன்னை வாட்டி வதைத்த கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை என்று அத்தனையும் கிடைக்கும். நான் உனக்காக கொண்டு வந்துள்ள இந்த நெகிழ்ச்சியான செய்தியை கேட்கும் முன் எனது சில வார்த்தைகளுக்கு செவிமடிப்பாயா? நீ உனக்குள் ஏற்படுத்தக்கூடிய சிறு சிறு மாற்றங்களை சொல்கிறேன், அதை நீ சரி செய்து கொண்டு வா. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் உனது நோக்கத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தினமும் அதிகாலையில் எழுந்தவுடன் உனக்கு எப்படிப்பட்ட நாள் வேண்டும் என்று நீ எதிர்பார்க்க அவசியமில்லை. எப்படிப்பட்ட நாள் அமைய வேண்டும் என்று நீயே உனக்கு உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். அதாவது தினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த நாள் நல்லதாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்ப்புடன் கேட்பதற்கு பதிலாக இந்த நாள் எனக்கு மிகச் சிறந்ததாக அமையும் என்று உறுதியாக சொல்லிக்கொண்டே எழு. வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய் இருக்கலாம். அந்த சமயங்களில் மனம் தளர்ந்து விடாதே. இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை பலவீனப்படுத்துவதற்காக என்று ஒரு முடிவுக்கு வராதே. உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவே சில நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கின்றன. சில விஷயங்களை புரிய வைக்கவே இந்த விஷயங்கள் உனக்கு நடக்கின்றன. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை நீ முன்கூட்டியே யூகிக்க வேண்டும். அதை விடுத்து நடக்கும் எல்லா நிகழ்வுகளின் பழியையும் உன்மேல் நீயே போட்டுக்கொள்ளக்கூடாது. நீ யோசிப்பதையும் சிந்திப்பதையும் உன் மனம் படும் பாட்டை நினைத்து என் மனம் கலங்குகிறது. உனக்கு ஒன்றுமில்லை என் செல்லமே. வீணாக எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை நான் விட்டு விடுவேனா? என் மீது நம்பிக்கை வை. எல்லாம் நல்லதாகவே எல்லாம் நல்லதாக. என் அன்பு குழந்தையே, திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இனி எனது நேரடி பார்வையில் வைத்துள்ளேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இவை அனைத்தும் முடிவில்லாதது. இவை அனைத்தையும் நீ கடந்து வந்தால்தான் நீ தேடி வந்த அந்த அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதையே நீ சகித்து கொண்டும் புரிந்து கொண்டும் வந்து விட்டாய். இனி எதற்காக கவலைப்படுகின்றாய்? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள் இவற்றிலிருந்து கடந்து வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி உனக்கு நடக்கப் போவதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை நான் மகிழ்விப்பதற்காக உன்னை தேடி வரப்போகின்றேன். உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் தங்கமே, எப்போதும் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். இப்போது நீ இருக்கும் நிலைதான் முடிவான நிலை என்று நினைக்காதே. இதைவிட மிகச்சிறந்த ஒன்று உன்னை நோக்கி வர காத்து கொண்டிருக்கின்றது. நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான முழு பலன்களையும் உன் கைகளில் சேர்க்கவே இன்று நான் உன்னிடம் வந்துள்ளேன். உன் ஆசைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றித் தருவது என்னுடைய பொறுப்பு. இப்போது என் பிள்ளைக்கான சத்திய வாக்கினை சொல்கிறேன் கேள். இன்று இப்போது இந்த நொடி உன் மனம் எதை தேடி தவிக்கின்றதோ, எதற்காக ஏங்குகின்றதோ, எதை நாடிச் செல்கின்றதோ அதை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன். இந்த நொடி உன் மனதார என்னிடம் வைக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகின்றேன். இப்போது இந்த நொடி உன் வேண்டுதலை முழு நம்பிக்கையோடு என்னிடம் கூறு. அதை நான் முழுமையாக நிறைவேற்றித் தருகிறேன்.